வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன் 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் வர்றது தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 7 இருக்கார். அது வக்கரமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு பிடிவாதங்கள், வக்கரம்னாலே ஒரு பிடிவாதங்களையும் கொஞ்சம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குமே ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. 2 மற்றும் 3ஆம் அதிபதியான சனி உங்களுக்கு வந்து 4ல் இருக்க வந்து பழைய சொத்துக்களை விற்பனை செஞ்சு புதிய சொத்துக்கள் வாங்கணும், பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கணுங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். 4ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது கொஞ்சம் அம்மா மற்றும் மனைவியால் வந்து ஒரு பிடிவாதத்தால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 5ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 12 ராசியிலே இருக்கும்போது குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறது, ஆன்மீக சுற்றுலா, குலதெய்வ பிரார்த்தனையை வந்து வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறதுக்காக கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறது, இந்த மாதிரி சூழ்நிலை நிறைய இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான சுக்கிரன், 6ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12ல் இருக்காருங்க. ஸோ அதில் வந்து வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுவும் வந்து சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து அவர் புதனுடைய சாத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்களை சில பேர் லோன் வாங்கிக்கிறதுக்காக கொஞ்சம் பிரயத்தனப்படுவீங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதியான புதன் வந்து 12ல் இருக்கும்போது கணவன் மனைவி கொஞ்சம் நிறைய பிரயாணங்கள், சில பேர் வந்து இவங்க ஒரு ஊர் அவங்க ஒரு ஊரில் வந்து பிரயாணம் பண்ணுற சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். வியாபார ரீதியாக நிறைய விஷயத்துக்காக கொஞ்சம் வெளியூர் பிரயாணம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 8ஆம் அதிபதியான சந்திரன் வந்து வாரத்தின் முற்பகுதி 2 நாட்கள் திங்கள் செவ்வாய் வந்து நல்ல அற்புதமான பலன்கள், நிறைய லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 9ஆம் அதிபதியான சூரியன், 9ஆம் சூரியன் 12ல் இருக்கும் நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தும். வியாபார ரீதியாகவும் சரி, வேலை விஷயமும் நிறைய பிரயாணங்கள், கொஞ்சம் ட்ராவல் ஜாஸ்தியாக போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு 10ஆம் அதிபதியான புதன். ஸோ 10ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா 12ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுக்கும். வியாபாரத்துலையும் பார்த்திங்கன்னா நிறைய அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக கொடுக்குங்க. 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ல் இருக்கும்போது நிறைய லாபங்கள் வந்தாலும் எக்ஸ்பென்ஸ் வந்து கையோடு ஐயோ என்னடாங்க இவ்வளோ வருதுங்க, ஒன்றுமே முடியலைங்கிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதி 12ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், அப்பா சம்பந்தமான உறவுகளை கொஞ்சம் வந்து விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக வந்து சந்திரன் தசை. சந்திரன் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், திங்கள் செவ்வாயில் வந்து ஒரு விபரீத ராஜயோகங்களையும் நல்ல அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாகிறதுக்கான ப்ராப்ளம் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு 12ல் இருக்காருங்க. ஸோ 5ஆம் அதிபதி வந்து ராசியிலே இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. ஸோ குழந்தைகளுக்கான விஷயங்களும் கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 5ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளை கடன் வாங்குறது, குழந்தைகளுக்காக நிறைய பிரார்த்தனை பண்ணி வெளியூர் வெளி மாநிலங்கள்லாம் போகிற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் தனுசு லக்னம் வந்து ராகு தசம், ராகு மூன்றில் இருக்கும்போது பெரிய முயற்சிகள் பெரிய வெற்றிகள் வர்றதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்கள் முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குங்க. தனுசு லக்னமாக வந்து குரு தசாபதி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி 7இல் வக்கரமாக இருக்கும்போது தாயார் மனைவி, ஸோ இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப பிடிவாதமாகவும் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தனுசு லக்னமாக வந்து சனி தசை, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ல் இருக்கார். 2ஆம் அதிபதி 4ல் இருக்கும். பழைய சொத்துக்களை கொடுத்து புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகங்கள், பழைய வண்டியை கொடுத்து புதிய வண்டி வாங்குறதுக்கான யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கும். தனுசு லக்னமாக வந்து புதன் தசாபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி 12ல் இருக்கும். கணவன் வந்து மனைவி கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தியாகிற மாதிரி ஃபீலை கொடுக்கும். தொழில் ரீதியான விஷயங்களையும் கொஞ்சம் அலைச்சலை கண்டிப்பாக கொடுக்கும். தனுசு லக்னமாக வந்து கேது தசாபதி கேது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்குது. அதுவும் சுக்குண்டி சாரத்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா ஆன்மீக பயணங்களை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு தேவையில்லாத ஒரு டென்ஷனும் வாக்குவாதத்தையும் கொடுக்குன்றனால கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி வந்து சுக்கிரன் வந்து 6ஆம் அதிபதி 12ல் இருக்கும். வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதனால் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் கண்டிப்பாக அடுத்த லெவலில் வந்து முன்னேறதுக்கு அது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக அமையுங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவலில் வரதுக்கான சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது tip of the week. So tip of the வீக்கில் வாஸ்து உண்மையா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாஸ்து உண்மையானா கண்டிப்பாக உண்மைங்க. ஏன்னா வந்து என் லைஃப்பில் நான் பார்த்த வரை வந்து வாஸ்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக உண்மையாகத்தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் இருந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு பழைய வீடு இருந்து ஒரு ஓடு வீட்டில் இருந்ததுங்க, மலசரவாகத்தில் இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த வீடோடைய அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்து ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் வந்தவங்க எல்லாமே ரொம்ப சாதாரணமாக, நாங்கள் வாடகை விடும்போதே அந்த வீட்டில் வந்து வந்தவங்க வந்து ரொம்ப சாதாரண லெவலில் இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா வண்டி வாகனத்தோட ஒரு பெரிய லெவலில் வரவங்களாம் சொல்லுவாங்க, இந்த வீடு ரொம்ப அதிர்ஷ்டமான வீடுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல வீடு அந்த வீடு. காரணம் அதோட அமைப்பு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா வடகிழக்கில் வந்து அற்புதமாக ஒரு கிணறு அமைஞ்சிருக்கும். இந்த டாய்லெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக எங்கே இருக்கணுமோ அங்கே அந்த இடத்துல வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சு எந்தவித ஒரு டிஸ்பியூட்டும் இல்லாத ஒரு ஏரியாவில் தான் அந்த வீடு அமைஞ்சிது. பட் அந்த இடம் வந்து கொஞ்சம் பெரிய இடம், நீளமாக இருக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா, அது வந்து நாங்கள் ஒரு புது வீடு கட்டுறோம். ஸோ புது வீடு கட்டும்போது என்ன ஆகிடுதுன்னா, அப்போது நமக்கு வந்து வாஸ்துனால ரொம்ப சின்ன பையன் போது நமக்கு அந்த வாஸ்துவை பற்றி பெருசாக தெரியாது.
ஸோ அப்போது வீடு கட்டுறோம், ஒரு இன்ஜினியர் வச்சு கட்டும்போது அது பார்த்திங்கன்னா அது கட்டி முடித்தோம். அதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். அதில் வந்து என்ன ஆகிடுதுன்னா, அந்த லைன் கொடுக்குறோம் இல்லையா, எல்லாருமே வந்து வாஸ்து பிரகாரம் அவர் என்ன சொல்லுவார், அவர் வந்து ஃப்ளாட்லாம் கட்டுற ஒரு பில்டர் தான். அவர் கட்டும்போது அவர் அமைப்பு பிரகாரம் டாய்லெட்லாம் கரெக்டாக தான் போட்டார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது ஈசானியத்தில் அந்த பைப்பு, டாய்லெட் பைப் லைன்ஸ் வந்து ஃபுல்லாக ஈசானியம், கன்னிமூலை எல்லாத்தையுமே எஃபெக்ட் பண்ணுச்சு. டோட்டலி வந்து அந்த பில்டிங்கே வந்து டோட்டலாக வந்து எஃபெக்ட் ஆகி அந்த வீட்டில் நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணி போய் அடுத்த வருஷம்லாம் எங்கள் மதர் இறந்துட்டாங்க. டோட்டல் ஃபேமிலி வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆச்சு. ஏன் சொல்கிறேன்னா, அவ்வளோ ஒரு அந்த வாஸ்துங்கிறது வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா, அதுக்கப்புறம் வாங்கினவங்க வந்து அதை ஆல்டர் பண்ணி அழகாக பண்ணாங்க. எதுக்குன்னா அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துச்சு. ஏன்னா வாஸ்து இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அதே மாதிரி இன்னொரு வீட்டுக்கு போனேன். அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வடகிழக்கில் வந்து பெரிய பள்ளம், பெரிய பள்ளம் வந்து அந்த பழைய வீட்டு ஸ்டைலில் இருக்கும். ஸோ அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது பார்த்திங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கிராஃப்ட் டக்குன்னு ஏறிச்சு. ஒரு வருமானத்துலையும் சரி, நல்ல ஒரு பணம், நல்ல வசதி, நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அதுலேருந்து வந்துச்சு. அது காரணம் என்னென்னா அந்த வாஸ்து வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக அமைஞ்சு. நமக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து வாஸ்து வந்து நம்மளை நல்ல வீட்டுக்கே கொண்டு போகும். அப்படி தான் நம்ம அலர்ட்டாக இருந்துக்கணும். ஸோ ஒரு சில விஷயங்களை ரொம்ப அலர்ட்டாக நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக வாஸ்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இன்பிட்வீன் வந்து வேறு ஒரு வீட்டுக்கு சேஞ்ச் ஆகும்போது ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த எங்கள் அம்மா இறப்புக்கு அப்புறம் நாங்கள் வாடகைக்கு ஒரு வீட்டுக்கு போனோம். அங்கே வந்து கன்னி மூலையில் வந்து உங்களுக்கு வந்து டாய்லெட் வந்தது. ரொம்ப நிறைய கடன்கள், நிறைய பிரச்சனைகள். அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் வேறு ஒருத்தவங்க போனாங்க, அவங்களுக்கும் ஒரு பெரிய டிசாஸ்டர். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் அவங்களும் மாட்டி ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்குச்சுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ வாஸ்து உண்மையா அப்படின்னா பர்ஃபெக்டாக உண்மை. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், வாஸ்துக்கு செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அளவுகள் ரொம்ப முக்கியங்க. ஆக்சுவலாக வந்து வாஸ்துல வந்து அந்த ரூமோட அளவுகள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து வந்து கோஸு, இந்த மாதிரி கோஸாக இருக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் வந்து வடகிழக்கு மட்டும் நீண்டிருக்கலாம், நீண்டிருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றது இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்கொயர் பண்ணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா அது தேவையில்லாத மன உளைச்சலையும் ஒரு டென்ஷனையும் கொடுக்குங்கிறது வந்து எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் வாஸ்துங்கிற சயின்ஸ் வந்து ரொம்ப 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 பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக பார்க்கணும்னா வடகிழக்கு, தென்கிழக்கு, அதாவது வடகிழக்கை வந்து நம்ம ஈசானியம் சொல்லுவோம், தென்கிழக்கை வந்து கன்னிமூலம் சொல்லுவோம். இந்த ரெண்டு இடத்துல டாய்லெட் வரக்கூடாதுங்க. இது ரொம்ப மெயினான ப்ராப்ளம் அங்கே தான் வரும். ஸோ டாய்லெட்டும் டாய்லெட் பைப்ஸோ அங்கே கிராஸ் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்தானம் அப்படின்னும். ஸோ பிரம்மஸ்தானம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறீங்கன்னா வீடுக்கு மையம்னு ஒன்று வரும். So centre of the building, அங்கே வந்து பில்லர்ஸ் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் ஜென்ரலாக வந்து மேற்கு பகுதியில் வந்து உங்களுக்கு வந்து படிக்கட்டுகள் அமைகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வெயிட்டு எதுவுமே வந்து வடக்கு கிழக்கில் இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரலான ரூல், ஓகேங்களா? வடக்குலேயும் கிழக்குலையும் வெயிட் ஏறாமனா ரொம்ப அதிகமாக வெயிட் இல்லாமல் பார்த்தோம். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இடம் அதிகமாக இருக்கிற மாதிரி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வடகிழக்கில் கிணறு அமையிறது நல்லது. பள்ளமாக வடக்கும் கிழக்கும் வடகிழக்கும் கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாமே சயின்ஸாக நடக்குன்னா சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. அது ஜியாகிரபிக்கலில் வந்து சில பேர் வந்து அந்த மாதிரி இடத்துல போய் குடியிருப்பாங்க. அவங்க எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்லாம் வந்து வேறு லெவலில் முன்னேறதெல்லாம் கண்டிப்பாக பார்த்துருக்கோம். அதனால் வந்து வாஸ்து உண்மையான கண்டிப்பாக உண்மை. யாராவது வீடு கட்டுறீங்கன்னா நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு பாருங்கள். அதுக்கு செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு பர்ஃபெக்டான வீடு அமைஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் குடும்பம் இல்லை, எத்தனையோ ஒரு பரம்பரை பரம்பரையாக நீ வாழப்போகிற வீடு அற்புதமான வீடாகவே வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.